எப்போவும் தமிழ்நாடு கேரளானே இருக்குமே, இன்றைக்கி ஆந்திரா பக்கமும் போய் பார்க்கலான்னு தான் இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி ட்ரை பண்ண பிளான் பண்ணியிருக்கேன். பாலக்கீரையை வச்சு ஒரு நல்ல ஒரு டேஸ்டியான ரெசிபி பாலக்கீரை உள்ளிக்காரம். ரொம்ப குயிக்காக ஈஸியாக இந்த ரெசிப்பியை ஒரு 10 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். ஈஸியாக ரெடி பண்ணுற ரெசிப்பியாக இருந்தாலும் டேஸ்ட்டை அடிச்சுக்கவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிக்சர் ஜாரில் 4 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட 15 பல் பூண்டு, 2 தக்காளியையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் கூட வேணும்னா 2 டேபிள் ஸ்பூனாக கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கட்டு பாலக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயமும் கடுகும் பொரிஞ்சதும் 5-6 பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கிறேன். இது மாதிரி தட்டி சேர்த்து வதக்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அரைச்ச பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாம். கொஞ்ச நேரத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் வதக்கிக்கலாம். மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்ச கீரையை சேர்த்துக்கலாம். வீடியோவை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கீரை எல்லாத்தையும் சேர்த்த பிறகு மசாலா பேஸ்ட்டோட நல்லா கீரையை கலந்து விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்துடுங்க. பாலக்கீரை வேகிறதுக்கு ரொம்ப தண்ணி தேவைப்படாது. நான் கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் மட்டும் தண்ணி சேர்த்து இது கூட கலந்துக்கிட்டேன். 5 மினிட்ஸ்லேயே கீரை வெந்துடும். சூப்பர் டேஸ்டான பாலக்கீரை உள்ளிக்காரம் ரெடி ஆகிடுச்சு. இதை மெயின் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். சுட சுட சாதத்தோடு இதை போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கும் சைட் டிஷ்ஷாக இது ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு எது கூட வச்சு சாப்பிட ரொம்ப பிடிச்சிருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது போல் நல்ல ஹெல்த்தியான இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.